ஓம் சர்வத்சன வசீரமம் சாகரத்தாலே கணமுதல் அழைத்து வரும் ராகரத்தாலே பகை பிணி நோய் தீர்த்து வைக்கும் காகரத்தாலே பகை தவறை கொள்ள வைக்கும் நாகரத்தாலே சகலவுமே மோகிக்கும் பாகரத்தாலே சகலரையும் தம்பிக்கும் வாகனத்தை ஐயும் கிளியும் சவும் ஓம் ரீவும் சரிவும் கரிவும் ஓம் சரவண பவா வசி வசி வா வா ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி. இன்று 27/6/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி துவியை இன்று பகல் 11:20 வரை, பிறகு திருதியை. இன்றைய நட்சத்திரம் புனர் பூசம் காலை 7:22 வரை, பிறகு பூசம். இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். சித்த யோகமும் மரண யோகமும் கூடிய நாள் இன்று. ரத யாத்திரை. இன்றைய நாள் மிகவும் விட்சதமான நாள். அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமியை வழிபட மிகவும் உகந்தது. எல்லா வகையான நன்மையும் நலமும் வந்து சேரக்கூடிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய வார சோலை மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் வெள்ளம். காலை 10:48 வரை. நண்பர்களே, இன்றைய நாள் நட்சத்திரத்துடன் கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவரை சார்ந்த ராசி பலன் என்ன என்பதனை இப்போது காண்போம். அஸ்வனி நட்சத்திரம் மேச ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் ஓரளவுக்கு நன்மை வந்து சேரக்கூடிய நாள். பெரிய அளவுக்கு இழப்பு கிடையாது, பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு கிடையாது, நடுநிலையான நாள். பரணி நட்சத்திரம் மேச ராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் உபதைகள், மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லது. வீண் வழக்கு சிக்கல்களில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லது.
கிருத்திகை நட்சத்திரம் மேச ரிஷ்ப ராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்ம கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், தடை நீங்கி நன்மையான நாளாக இன்றைய நாள் நடக்கும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷ்ப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம், நிதானம், பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். எதிர்பார்ப்புகள் சிக்கலாக முடியும். உடன் இருப்பவர்களால் மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வீட்டிலும் சரி, மற்ற இடத்திலும் சரி, உத்தியோகம் பார்க்கிற இடத்தில் கூற்று தொழில் செய்பவர்கள் அல்லது வேலையாட்களுடன் சேர்ந்து வேலை செய்பவர்கள் பொறுமை, நிதானம், கவனமுடன் இருப்பது நல்லது. வீண் வழக்கு வம்புகள் வராமல் இருப்பதற்கு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்ப மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்க மிக மிக சிறப்பு, நன்மையான நாள். அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக நடக்கும். காலை 7:30 வரை வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பிறகு சர்வ ஜெயமும் உண்டாகும் நாள் முழுக்க. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்த நண்பர்கள் மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது வேலை செய்யும் இடத்தில் உடலில் சிறு சிறு உபதிகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் தானே கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாள். மிகவும் சிறப்பான நாள். இன்றைய தடைகள் அனைத்தும் விலகி நன்மை வந்து சேரும். மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலும் சேர்ந்தவர்களை பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். சர்வ காரியம் தானாகவே நலமாக நடக்கும். தான் வாக்குவாதத்தால் ஏதாவது சிக்கல்கள் வராமல் இருக்க பொறுமையோடு இருந்தாவே சர்வ காரியமும் ஜெயமாகும். ஆயில நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ தடைகளும் விலகி நன்மையான நாளாக நாள் முழுக்க நல்லோர் சந்திப்பு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி சேர்ப்பதிலும் நன்மை வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் நடக்கும். நண்பர்களே, இன்றைய அமிர்தலட்சுமி விரதம் மிக சிறப்பானது. வீட்டில் பூஜை அறையிலும் அல்லது ஆலயங்கள் சென்றும் அமிர்தலட்சுமியை வழிபடுவதன் மூலம் சர்வ சிக்கல்களிலிருந்து விடுபட்டு குடும்பமும் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அனைத்து வகையிலும் மனமகிழ்ச்சியோடு சாந்தமும் சந்தோஷம் ஏற்படும். மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.